Heart attack அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு வந்ததுக்கு அப்புறம் லைஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மெடிசன்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குதேங்க. இதை ஏதாவது ஒரு மாடிஃபை பண்ணி நாங்கள் வந்து இதிலிருந்து வெளியில் வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. இவர்களுக்கு எளிமையான ஒரு தீர்வாக வீட்டிலிருந்தே நம்ம அதை கண்ட்ரோலில் வச்சுக்கக்கூடிய ஒரு தீர்வாக தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஹார்ட் அட்டாக், இந்த ஹார்ட் அட்டாக் அப்படின்றது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு கணிக்கவே முடியலைங்க. அதாவது ஆல்கஹால் எடுத்து அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, ரொம்பவும் ஒரு மாதிரி அவங்களுடைய வாழ்வியல் முறைகள் வந்து மாறி இருக்குது, அதனால் அவர்களுக்கு ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது மாதிரி கேள்விப்படுறதெல்லாம் இன்றைக்கி அது கூட கம்மியாக இருக்குது. ஆனால் ரெகுலராக சில உணவு முறை பழக்க வழக்கங்களில் சரியாக இருக்கிறவங்க, ஒரு சில நோய்களுக்கு ரொம்ப ப்ராப்பராக மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு கரெக்டாக கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, இப்படி பல பேர் ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் நல்லா கரெக்டாக பண்ணக்கூடிய நபர்களுக்கு கூட இன்றைக்கி வந்து ஹார்ட் அட்டாக் வருது அப்படிங்கும் பொழுது அப்போ என்ன தான் பிரச்சனையாக இருக்குது இந்த ஹார்ட் அட்டாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிப்படை காரணங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை குணப்படுத்தினா மட்டும்தான் நம்ம இந்த ஹார்ட் அட்டாக் அப்படின்ற பிரச்சனை வராமலும் நம்ம தடுக்க முடியும். ஒரு வேளை வந்திருந்தாலும் நம்ம அதை சூப்பராக சரி பண்ண முடியும். அதுக்கு என்ன தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, பொதுவாக அதிகப்படியான மருந்து மாத்திரைகள் எடுக்கிறவங்களுக்கு இன்றைக்கி அதிகமாக ஹார்ட் அட்டாக் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதிகமாக மருந்து மாத்திரை எடுக்கிறவங்களுக்கு வருமா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிச்சயமாக நீங்கள் பாருங்கள், நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதில் நம்ம மருந்து மாத்திரைகள் அனைத்தும் நம்முடைய ரத்தத்தில் தான் வந்து கலக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ ரத்தத்தினுடைய அதனுடைய அடர்த்தி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிக்கிட்டே போகுது. ரத்தத்தோட அடர்த்தி அதிகமாக அதிகமாக அதை பம்ப் பண்ணுற மிஷினோட அந்த அதனுடைய கெப்பாசிட்டி என்ன ஆகும், அது வந்து பார்த்திங்கன்னா பலவீனமாகிக்கிட்டே போய்க்கிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அடர்த்தியான ஒரு ரத்தத்தை பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி ரெகுலராக டெய்லி பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அப்போ அந்த ஹார்ட்டோட எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குறைய ஆரம்பிச்சிருது அப்படின்றதே சொல்லலாம். அப்போ இதனால் வந்து அந்த அடர்த்தி அதிகமாகப்படும் பொழுது அது ஒரு கழிவுகளாக சேர்ந்து சுற்றுறதுனால அங்கே ஒரு குறிப்பிட்ட இரத்த குழாயில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அடைப்புகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதான் ரீசன். அப்போ ஃபஸ்ட்டு விஷயம் அதிகப்படியான மருந்து மாத்திரைகள் அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ ரத்தத்தை மருந்து மாத்திரைகள் மட்டும்தான் கெடுக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உணவு முறைகளும் கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? அப்போ உணவு முறைகளில் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய மசாலா ஐட்டங்களை சாப்பிட்றது, அதை குறிப்பாக இரவு நேர உணவாக சாப்பிட்றது. ஏன்னா பகல் நேர உணவில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடல் உழைப்பு இருக்கும். உடல் உழைப்பு இல்லாத வேலையில் இருந்தால் கூட நீங்கள் சும்மா வாக்கிங், சும்மா அப்படியே வீட்டுக்குள்ளேயே நடக்கிறதுல, ஆஃபீஸில் நடக்கிறதுல கூட ஒரு மூவ் ஆகும். ஆனால் இரவு நேரம் நைட்டு வந்து 10 மணி 11 மணிக்கு தான் அன்றைக்கி ஃபுல் கட்டு கட்டிட்டு அப்படியே போய் படுக்க போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ இது செரிமானமாகிறதுக்குரிய நேரம் எல்லாமே டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. இது ரத்தத்தில் இதுகள்தான் கழிவுகளாக சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இரவு நேரத்தில் அதிகமான மசாலா பொருட்கள் உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கப்படும் பொழுது, மைதா மாவு ஐட்டங்கள் உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கப்படும் பொழுது, இதுவும் உங்களுக்கு இரத்த குழாய் அடைப்பை ஏற்படுத்தி ஹார்ட் அட்டாக் வருவதற்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உணவு முறையெல்லாம் நான் ரொம்ப ப்ராப்பராக இருக்கேங்க, நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நீராவியால் வேக வைக்கப்பட்ட இட்லி, இடியாப்பம் இப்படி தானே எடுப்பேன், ஆனால் அப்படி இருந்துமே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்க அப்படின்லாம் சில பேர் வந்து சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே தான் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கடைசியாக மனநல பிரச்சனைகள், மென்டலி ஸ்ட்ரெஸ். அப்போ அதிகப்படியான மன அழுத்தத்திற்குள் போகப்படும் பொழுது உங்களுடைய ரத்தமானது வேகமாக ஓடாமல் என்ன ஆகுது, ஸ்லோவாக ஓட ஆரம்பிச்சிருது. அப்போ உங்களுடைய மனக்கவலைக்குள்ளே நீங்கள் இருக்கப்படும் பொழுது, ஒரு பிரச்சனைக்குள்ளே நீங்கள் சிந்திச்சுக்கிட்டு இருக்கப்படும் பொழுது உங்களுடைய ரத்தம் கெட்டு போகிறது, ரத்தம் அழுக்காக மாறுகிறது. அப்போ என்ன ஆகுதுன்னா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடைப்பாக வருது. அதனால தான் பாருங்களேன், கரெக்டாக ரொம்ப ப்ராப்பர் டயட்டில் இருக்கவங்களுக்கு கூட ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னா அதை கேட்டு பாருங்கள், அந்த சமயத்தில் அவர்களுடைய மனநலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கும். சொல்லுவாங்களே, திடீர்னு அவர் ஏதோ ஒரு ஃபோன் எடுத்து பேசினாருங்க, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்க, ஃபோனில் என்ன பேசுனாங்க, யார் பேசுனாங்கன்னே தெரியல அப்படின்லாம் சொல்லுவாங்களே. அந்த எதிர்முனையிலிருந்து பேசியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு மனப்பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தா, பேசியிருந்தால் இவருக்கு டக்குன்னு ஹார்ட் அட்டாக் வந்தது. அப்போ மனதோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாக இது இருக்குது அப்படின்றதும் ஒரு விஷயமா இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து நடக்காமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, குறிப்பாக நம்ம முதல்ல ஒரு ஹாப்பியான ஒரு விஷயத்துக்கு முதல்ல மாறணும். மனநல பிரச்சனையிலிருந்து மாறணும்னா கவலை, அந்த கோபம், பொறாமை, இது மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதிலிருந்து மாற்று குணங்களுக்கு நம்ம வந்து மாறணும். ஒரு சந்தோஷமான ஒரு சூழலை நாம நமக்கு நாமே ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நம்ம மாறணும். ஒன்று. அதே போல் ரத்தத்தில் வந்து உணவு முறைகள்னால கழிவு சேருது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா உணவு முறைகளை நீங்கள் அவசியம் வந்து மாற்றிக்கங்க. அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இரவு நேர உணவுகள் குறிப்பாக அது மாதிரி உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கிற வேணாம். மசாலா கலந்த உணவுகள்லாம் எடுத்துக்க வேணாம். மைதா உணவுகள் குறிப்பாக வந்து எடுத்துக்க வேண்டாம், அதான் நல்லது. அதுபோக இதை எடுத்துகிட்டு இதை எடுத்ததுக்கப்புறம் உடனே டக்குன்னு வந்து ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸு, ஒரு ஐஸ் வாட்டர்லாம் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, இதுவும் உங்களுடைய இரத்த குழாய்களில் கழிவுகளாக வந்து சேர்ந்து அடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவாய்ட் பண்ணி மருந்து மாத்திரைகளை எடுத்து தான் என்னோடய நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குது, நான் எப்படி மருந்து மாத்திரையை நிப்பாட்டுறது அப்படின்னு உங்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனை பேரில் மருந்து மாத்திரைகளுடைய அளவை குறைச்சி, அதோட டோசேஜை குறைச்சிங்க, அது மாதிரியான சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை பண்ணுங்கள். அதுக்கு ஏதாவது இயற்கையான முறையில் ஏதாவது உணவு முறைகளோ யோகாவோ ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு அதை பண்ணி மருந்து மாத்திரைகளை குறைச்சிக்கோங்க. அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அல்லது உங்களுடைய ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய உணவாக, ரத்தத்திலிருந்து கழிவு நீக்கம் பண்ணக்கூடிய ஒரு உணவாக உங்களுடைய உணவு முறைகளில் மாற்றத்தை கொண்டு வாங்க. இது பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஆமாம். இப்படி நம்ம சில விஷயங்களை வந்து பண்ணுறது அவசிய தேவை. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் என்ன அடைச்சிச்சு இந்த இடத்துல, இந்த ரத்த குழாயில் எது அடைத்து உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படின்றத சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, கொலஸ்ட்ரால் அடைச்சிக்கிச்சு, அங்கே வந்து கொழுப்பு சேர்ந்துருச்சுங்க, கொழுப்பு தான் உங்களுடைய ரத்த குழாயில் அடைச்சிருக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதனால் வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. கரெக்ட். இந்த கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய நபர் நம்ம உடம்புக்குள்ளே யார்? அவர் இருதயமா அப்படின்னு பார்த்தோம்னா இருதயம் கிடையாது. அப்போ யாருங்க? அது பித்த நீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம உடம்புல நம்ம சாப்பிட்றோம் இல்லையா சாப்பாடு, இதிலிருந்து புரோட்டீன் அழிக்கிறதுக்கு ஒரு என்சைமு, ஓகேங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய கொழுப்பை அழிப்பதற்கு ஒரு என்சைமுன்னு சொல்லிட்டு இப்படி ஒவ்வொன்றுக்குமே சரிங்களா ஒவ்வொரு என்சைம்ஸ் வந்து சுரக்கும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பைல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பித்த நீர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சாப்பிடக்கூடிய உணவில் உள்ள கொழுப்புகளை கரைத்து அதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வேலையை பண்ணுறவர் யாருன்னா இந்த பித்த நீர். இப்போ இந்த பித்த நீர் தான் இந்த கொழுப்பை வந்து கரைக்கணும்னா அப்போ ரத்தத்தில் எக்ஸஸாக அந்த மாதிரி கொலஸ்ட்ரால் சுற்றுது, அது வந்து அடைச்சிக்கிச்சு அப்படின்னா நமக்கு பித்த நீர் சரியாக ஏதோ சுரக்கலை அல்லது கம்மியாக சுரக்குது, இல்லை சுரந்து நமக்கு சரியான பயன்பாட்டில் வரலன்ற விஷயங்கள் ஏதோ ஒன்று இருக்குது. அந்த பித்த நீரை யார் சுரக்க செய்வது, பித்த நீரை யார் கண்ட்ரோலில் வச்சுக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா அது கல்லீரல். அப்போ உங்களுடைய கல்லீரல் நலமாக இருந்தால்தான் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது. அதை முதல்ல அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அதுக்காக நான் இருதய மாத்திரைகள் எடுத்துக்கிறேன், இருதய மருத்துவரை பார்க்குறேன் அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? உங்களுடைய கல்லீரல் முதல்ல சரியாக இருக்குதா அப்படின்றத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உங்களுடைய கல்லீரலை முதல்ல சரியாக இருக்குதான்னு செக் பண்ணி கல்லீரலுடைய செயல்பாடுகளை சீர் பண்ணுங்கள். ஹார்ட் அட்டாக் வராமல் நாம் தடுக்க முடியும். ஒருவேளை வந்திருந்தாலும் மீண்டும் உங்களுடைய கல்லீரல் நல்லா செயல்பட்டால் மட்டும்தான் மீண்டும் ஹார்ட் அட்டாக் வராது. இல்லைன்னா ரெண்டாவது முறையாக ஹார்ட் அட்டாக், மூணாவது முறையாக ஹார்ட் அட்டாக்னு சொல்லிவிட்டு நீங்கள் கவுண்டிங் போட்டுக்கிட்டே போக வேண்டியதுதான். ஓகேங்களா? அதனால் முதல் முறையாக ஹார்ட் அட்டாக் வந்துருச்சா உங்களுக்கு, நீங்கள் உடனே அலர்ட் ஆகுங்க. உங்களுடைய கல்லீரலை பலப்படுத்துங்கள். கல்லீரலை நல்லா சீராக வேலை செய்யுதான்னு சொல்லிட்டு பாருங்கள். அது நீங்கள் பிளட் டெஸ்ட் நிறைய இருக்குது, அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் இருக்குது. அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃபேட்டி லிவர் இருக்குதா, லிவர் என்லார்ஜ்மெண்ட் ஏதாவது இருக்குதா அப்படின்றத செக் பண்ணுங்கள். அதுபோல் வந்து ஒரு லேப் டெஸ்ட் பாருங்கள். அதில் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பாருங்கள். அதில் எல்எஃப்டியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சேஞ்சஸ் இருக்குதா, ஹெச்ஜிஓடி, ஹெச்ஜிபிடி இந்த மாதிரிலாம் ஏதாவது வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்குதான்றதை செக் பண்ணி பாருங்கள். குறிப்பாக ட்ரைகிளிசரல் செக் பண்ணுங்கள். லிபிட் ப்ரொஃபைலில் ட்ரைகிளிசரல் ரொம்ப அதிகமாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதெல்லாம் நீங்கள் முதல்ல சரி பண்ணிட்டீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வராமல் தடுப்பதற்கான வாய்ப்பு. உங்களுடைய கல்லீரலை பலப்படுத்தினா மட்டும்தான், கல்லீரலுடைய செயல்பாடு சீரானால் மட்டும்தான் உங்களுடைய இரத்த குழாயில் அடைப்பு வராமல் தடுக்கப்படும். அப்படி இல்லாமல் இரத்த குழாயில் அடைப்பு வந்துருச்சு, பிளட்டை வந்து பார்த்திங்கன்னா வந்து டைலூட் பண்ணுறதுக்காக ஒரு மருந்து, கொலஸ்ட்ராலை கொழுப்பை கரைக்கிறதுக்காகன்னு ஒரு மருந்துன்னு சொல்லிட்டு எடுத்துக்கொண்டிருந்தால் நம்ம லைஃப் டைம் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த கொழுப்பை கரைப்பதற்கும் ரத்தத்தை டைலூட் பண்ணுறதுக்கும் யார் அந்த வேலையை இது வரைக்கும் நம்ம உடம்புக்குள்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவர் கல்லீரல். அப்போ கல்லீரலுடைய எனர்ஜியை சரி பண்ணுங்க, அருமையாக சரியாயிடும். இப்போ பொதுவாக நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனைக்கு வரக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஹார்ட் அட்டாக்னு வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த விஷயங்களை தான் முதல்ல பண்ணுவோம். அவங்களுடைய கல்லீரல் செயல்பாடு சரியாக இருக்குதான்னு சொல்லிட்டு முதல்ல வந்து செக் பண்ணி பார்க்க சொல்லுவோம். அந்த பிளட் செக்கப் எல்லாமே பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதற்கு தக்கன வந்து அவங்களுக்குள்ள இந்த சிகிச்சை, கால் பாகத்தில் செய்யக்கூடிய பாதகோச சிகிச்சையோ, மெடிசன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இதய சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான மெடிசன் இருக்குது. இந்த இதய சாந்தியை கொடுக்கப்படும் பொழுது என்ன ஆகும்னா, ரத்தத்தில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய கொழுப்பு கழிவுகள்லாம் நீக்கி அந்த அடைப்புகளை நீக்குவதற்கான ஒரு வேலையை அது வந்து பண்ணி கொடுக்கும். ஆமாம். அப்புறம் கல்லீரலை பலப்படுத்தி கல்லீரலை சீர் செய்யக்கூடிய வேலையும் பண்ணி கொடுக்கப்படும் பொழுது இந்த இருதய பிரச்சனையிலேருந்து அவங்க வெளியே வருவாங்க. ஆமாம். அந்த வகையில் உங்களுக்கு நீங்கள் வீட்டில் இருந்து இந்த இருதய பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிறாமல் இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும்? ஒருவேளை நான் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, நான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரத்தத்தை சுத்திகரிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, ஓகேங்களா, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு சில ஈஸியான சில மெத்தட் சொல்கிறேன், பண்ணுங்கள். இந்த ஹார்ட் அட்டாக் வராமல் உங்களால் தடுக்க முடியும். ஒருவேளை வந்திருந்தால் இது second heart attack, third heart அட்டாக்னு சொல்லி வராமல் உங்களால் தடுக்க முடியும். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு 2 பைபாஸ் பண்ணிக்கிறேன், 3 பைபாஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இப்போ இயற்கையான முறையில் நம்ம வீட்டில் வந்து என்ன பண்ணி இதை நம்ம தடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதற்கு தேவையான சில விஷயங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது செம்பருத்தி பூ நமக்கு தெரியும். செம்பருத்தி பூனாலே அது இருதயத்துக்கு தான் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ வந்து செம்பருத்தி பூவோடு சேர்ந்து இன்னும் சில பூவை வந்து நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க. செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. அதுபோல் வந்து தாமரை பூ எடுத்துக்கோங்க. அது தாமரை பூவுடைய அந்த இதழ்கள் ஓகேங்களா எடுத்துக்கங்க. அதுபோல் வந்து ஆவாரம் பூ எடுத்துக்கங்க. ஆமாம். அப்புறம் வந்து ஒரு பன்னீர் ரோஸ், ஏன்னா அந்த பன்னீர் ரோஸ் இருக்குல்ல இதழ்கள், இதெல்லாம் எடுத்துக்கங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இளம் வெயிலில் காய வச்சு அதெல்லாம் வந்து அரைச்சி பவுடர் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். டைரெக்டாக அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது தான். இந்த ஃப்ளவர்ஸை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கஷாயம் பண்ணி சாப்பிடும் பொழுது அற்புதமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இரத்த ஓட்டம் ரொம்ப சூப்பராக சீராகும். எல்லாமே துவர்ப்புத்தன்மையுடைய ஒரு விஷயமாக நமக்கு வந்து இருக்கும். ஆமாம். அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து துத்தநாகம், செம்பு, காப்பரு, தங்கம் இது போன்ற சத்துக்கள்லாம் இதுக்குள்ளே இருக்கிறதுனால இது ரொம்ப அருமையாக நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இந்த ஹார்ட் அட்டாக் பிரச்சனைக்கு, இந்த ஹார்ட் பிளாக்கை கரைக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். டைரெக்டாக இதழ்கள் கிடைத்தால் எடுத்து நல்லா அப்படியே ஒரு 1 லிட்டர் தண்ணியை அரை லிட்டராக சுண்ட வைக்கணும். இதை போட்டு நல்லா காய வைக்கணும். எசன்ஸ் நல்லா இறங்கும். அந்த தண்ணியை நம்ம வந்து ஒரு நாள் முழுவதுமே வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். இது ரொம்ப பெட்டராக இருக்கும். ரொம்ப ஈஸியான சொல்யூஷனாகவும் இருக்கும். அல்லது உங்களுக்கு வந்து இந்த இதழ்களுக்கு மொத்தமாக வாங்கி அதை நீங்கள் நிழல் காய்ச்சலில் காய வச்சு அதை அரைச்சி பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுங்க. எல்லாமே ஈக்குவல் ரேஷியோ, ஓகேங்களா? ஈக்குவல் ரேஷியோவில் பவுட்ரு பண்ணி டப்பாவில் வச்சுக்கோங்க. தினம்தோறும் காலையில் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஷாயம் போல் சாப்பிடுங்க. இனிப்புக்கு தேவைன்னா நீங்கள் வந்து டீயில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஹனி சேர்த்துக்கலாம். 1.5 டம்ளர் தண்ணி, ஒரு ஸ்பூன் இது எல்லாம் கலந்த பவுடர் போடுங்க. நல்லா அப்படியே பாயில் பண்ணுங்கள். ஒரு 3/4 டம்ளராக சுண்ட வைங்க. அதோட எசன்ஸ் நல்லா இறங்கிடும். எடுத்து வடிகட்டிட்டு ஒரு அரை ஸ்பூன் தேன் கலந்துக்குங்க. அல்லது தேன் கலக்காமலும் சாப்பிடலாம். நீங்கள் டயபெட்டிக் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. தாராளமாக ஒரு அரை ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிடலாம். அதோட சுவையே ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஃப்ளவர்ஸோட டீ, இந்த ஃப்ளவர் டீயை மட்டும் நீங்கள் வந்து தினம்தோறும் காலை மாலைன்னு 2 வேளை எடுத்துக்கிடுவாங்க.
இரத்த குழாயில் அடைப்பு வராமல் தடுக்கப்படும். இரத்த குழாய் அடைப்பு ஒரு வேளை இருந்தால் அது நீக்குவதற்கும் இது துணை மருந்தாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். பயன்படுத்தி பாருங்கள். அதுபோக இது ஸ்கின்னை சைனிங் ஆக்கும், ஃபேஸை சைனிங் ஆக்கும், இப்படி பல விஷயங்களை பண்ணும். இது ரொம்ப அற்புதமான தங்கச்சத்து நிறைந்துள்ள சில மூலிகைகள் தான் இது. அதனால் ஃபேஸ் க்ளோ கொடுக்கும். அவ்வளோ விஷயங்களை இது வந்து பண்ணி கொடுக்கும். இதை பயன்படுத்தி உங்களுடைய இரத்த குழாயில் இருக்கக்கூடிய அடைப்புகளை நீக்கி இருதய பிரச்சனையிலிருந்து மீண்டு வர வாழ்த்துக்கள். நன்றி.